இன்றைய வேத வசனம் ஏசாயா 60:18. இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. உன் மதில்களை இரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய். ஆமேன். தேவன் சொல்லுகிறார், நம் தேசத்திலும் நம் தேசத்தின் எல்லைகளிலும் கொடுமையும் நாசமும் அழிவும் ஏற்படாதென்று. அப்படியே நம் வாழ்விலும் எந்த ஒரு கொடுமையும் அழிவும் நாசமும் ஏற்படாது. அதற்கு நம் தேசத்தை, அதாவது நம் வாழ்க்கையை சுற்றி ரட்சிப்பு எனும் மதிலினால் மறைத்து துதி எனும் வாசல் வழியாய் நடக்க வேண்டும். இப்படி தேவனை சதாகாலமும் துதித்து அவருடைய ரட்சிப்பை அனுதினமும் புதுப்பித்து வாழ்பவர்களின் வாழ்க்கையில் ஒரு கொடுமையும் அழிவும் நாசமும் ஏற்படாது. அன்றியும் இப்படி நாமும் தேவனை துதித்து அவர் ரட்சிப்பில் வாழும்போது கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாய் இருப்பார் என்கிறபடி கர்த்தரே நம் வாழ்க்கைக்கு வெளிச்சமாய் இருந்து நமக்கு மகிமையாகவும் இருப்பார். நம் வாழ்க்கையில் ஒரு கொடுமையும் அழிவும் நாசமும் ஏற்படாது. எங்களை ரட்சித்து எங்களை கொடுமையில் இருந்து தப்புவித்து எங்களுக்கு மகிமையாய் இருக்கும் எங்கள் நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி.